குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Chidambaram நடராஜர் கோயில் வருவாய் கணக்கை தாக்கல் செய்ய உத்தரவிடக் கோரி இந்து சமய அறநிலையத்துறை கமிஷனர் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் ஆர். சுரேஷ்குமார், எஸ். சவுந்தர் அடங்கிய சிறப்பு அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. தீட்சிதர்கள் தரப்பில் கோயிலின் தணிக்கை செய்யப்பட்ட வரவு செலவு கணக்கு விவரங்கள் தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது கோயிலுக்கு 3000 ஏக்கர் நிலம் இருந்த நிலையில் 2000 ஏக்கர் நிலத்தை தீட்சிதர்கள் தனிநபர்களுக்கு விற்பனை செய்துவிட்டதாக இந்து சமய அறநிலையத்துறை தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. இதற்கு தீட்சிதர்கள் தரப்பில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இரண்டரை ஆண்டுகளாக பொது தீட்சிதர்களுக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் ஆதாரமில்லாமல் பொய்த் தகவல் பரப்பப்பட்டு வருவதாக Chidambaram நடராஜர் கோயில் கமிட்டி செயலர் வெங்கடேச தீட்சிதர், கோயில் வழக்கறிஞர் சந்திரசேகர் கூறியுள்ளனர். 2014 முதல் 2024 வரை கோயிலின் வரவு செலவு கணக்கு விவரங்கள் கோர்ட்டில் தாக்கல் செய்துள்ளோம். கோயில் நிலங்கள் அரசாணை எண் 835/1976 படி தனி தாசில்தார் பராமரிப்பில் உள்ளன. 3000 ஏக்கருக்கு மேல் உள்ள கோயில் நிலங்களிலிருந்து வரும் வருவாயில் கோயிலுக்கான மின் கட்டணம் மின்துறைக்கு நேரடியாக செலுத்தப்படுகிறது. ஆனாலும் வருவாய் குறைவாக இருப்பதால் மீத தொகை தனியார் வங்கி நன்கொடை, பொது தீட்சிதர்கள் தங்களுக்குள் வசூல் செய்து ஈடுகட்டி வருகிறோம். கோயில் நிலங்களிலிருந்து மிக குறைவாக குத்தகை வசூல் செய்வதை ஆதாரப்பூர்வமாக தீட்சிதர்கள் தரப்பில் கோர்ட்டில் தெரிவித்துள்ளோம். அப்படி இருக்கும்போது எந்தவித ஆதாரமும் இல்லாமல் 2000 ஏக்கர் நிலத்தை தீட்சிதர்கள் விற்றுவிட்டதாக கூறுகின்றனர். இதனால் தீட்சிதர்களுக்கு ஈடு செய்ய முடியாத களங்கம் ஏற்பட்டுள்ளது. அடிப்படை ஆதாரமின்றி சுமத்திய குற்றச்சாட்டிற்கு மறுப்பு தெரிவிக்காவிட்டால் தீட்சிதர்களின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுவிடும் என்பதால் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறினர்.
பொதுவெளியில் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருவதால் இந்த 2000 ஏக்கர் நிலம் விற்றதாக பொதுவெளியில் செய்திகள் வெளியிடப்படுவதால் பொது தீட்சிதர்களுக்கு மிகுந்த களங்கமும் நற்பெயருக்கு பாதகமும் ஏற்படுகிறது. இதை நீதிமன்ற விசாரணையில் நடைபெறும் போது எந்தவித கருத்துக்களையும் பொது தீட்சிதர் சார்பில் தெரிவிக்கக்கூடாது என்ற ஒரு கருத்தை நான் தொடர்ந்து பின்பற்றி வந்தாலும், இந்த சமயத்தில் பொது தீட்சிதர் சார்பில் இதற்கு மறுப்பு அறிக்கை அளிக்கப்படவில்லை என்றால் இந்த குற்றச்சாட்டு பொய் என்று நிரூபிக்கும் வரை அவர்களுக்கு மிகவும் களங்கம் ஏற்படும் என்ற நிலை ஏற்படும் என்பதால் உடனடியாக செய்தியாளர்களை சந்தித்து இதற்கான மறுப்பை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.